அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் புதியதொரு நேரத்தில் புதியதொரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் விட்டீங்களோ அவரு அவங்களுக்கான பதிவு தான் இது. வாங்க நாம கோமுக ஆசனம், கோமுக ஆசனத்தை செய்வதனால் என்ன நன்மைகள் என்று பார்த்துருவோம். உடல் வந்து மற்ற மற்ற ஆசனங்கள் போடுவதற்கு நெகிழ்வுத்தன்மை கொடுக்கக்கூடிய ஆசனம் தான் இந்த கோமுக ஆசனம். வாருங்கள், நாம் இந்த ஆசனத்துக்குள்ளே போகலாம். இந்த ஆசனத்தை பயிற்சி செய்வதற்கு முன்பாக பிரார்த்தனையுடன் நாம் இந்த பயிற்சிக்குள்ளே போகலாம். ஓம் ஐந்து கரம் தனை ஆனே முகம் தனை இந்த நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தே மகந்தனை ஞான கொழுந்தினை கொண்டில் வைத்தடி மலரடி போற்றுகின்றோம். என் அப்பன் அகத்திய மாமுனி நல்ல ஆசியுடனும் அருளோடும் இந்த பிரபஞ்சத்தின் ஆசையோடும் நாம் இந்த பயிற்சிக்குள்ளே போகலாம். வாருங்கள். இப்போ கால்களை வந்து நீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். கால்கள் இரண்டையும் நீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். பவனமுக்த கிரியை அனைத்தையும் செய்த பிறகுதான் நம்ம இந்த பயிற்சிக்குள்ள போகிறோம். சஹஜ pranayama செய்திருங்க. சஹஜ pranayama செய்துட்டு இந்த ஆசனத்துக்குள்ள செய்யுங்க. உங்களுடைய வலது காலை மடித்து உங்களுடைய இடது பக்கம், அதாவது வலது காலை மடித்து இடது பக்க கால் தொடை பகுதிக்கு பக்கத்துல வைக்கணும். அடுத்தது உங்களுடைய இடது காலை மடித்து வலது பக்கம் தொடை பகுதியில் வைத்து இவ்வாறு நேர்கோட்டில் அமர்ந்து கொள்ளவும். உங்களுடைய கரத்தை, அதாவது வலது கரத்தை பின்பக்கமாக, இடது கரத்தை பின்பக்கம் இவ்வாறு தொடரும்படி பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு முதுகு தண்டை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். முதுகு தண்டை நேராக வைத்துக்கொண்டு நார்மல் பிரீதிங். இப்போ ரிலீஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, பின்பகுதி எவ்வாறு இருக்கிறது என்று நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதே ஆசனத்துல இவ்வாறு கோமுக ஆசனம். Release, relax. இதையே நீங்கள் வந்து இதுதான் இது கோமுக ஆசனம். இதை வந்து நீங்கள் அடுத்த கால் ரிலாக்ஸ் பண்ணுங்க. கால்களை நீட்டி வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்த பிறகு அடுத்த கால் உங்களுடைய இடது காலை மடித்து உங்களுடைய வலது பக்க தொடைக்கு நேரம் வைத்து, அடுத்து உங்களுடைய வலது காலை மடித்து இடது பக்க தொடைக்கு பக்கத்தில் வைத்து இவ்வாறு வைத்துக்கொண்டு இப்போ உங்களுடைய இடது கரத்தை உயர்த்தி வலது கரம் பின்பக்கமாக இவ்வாறு பிடித்து முதுகு தண்டை நேராக வைத்துக்கொள்ளும்.
இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் வந்து release your pose, come back to normal asana. இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வரும்பொழுது உங்கள் உட உறுப்புகள், அதாவது வயிற்று பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய லோபோ அப்டாமினல் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் சீராக இயங்குவதற்கு உந்துதலாக அமையக்கூடிய பயிற்சி தான் இது. முயன்று பாருங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் Ojasja. கைகளை வணக்க முத்திரையில் வைத்து பிரார்த்தனையுடன் இந்த பயிற்சியை நம்ம ஒரு முடிவு கொண்டு வருவோம். ஓம் சஹனா பவது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. உங்களுடைய இடது கரத்தை வலது கரத்தால் பிடித்துக்கொண்டு யோக முத்திரையோடு நாம் இந்த பயிற்சியை ஒரு முடிவு கொண்டு வருவோம். Thank you. நன்றி, நன்றி, நன்றி. அகத்திய மாமுனிக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.